இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழையில வந்து துணி துவைச்சுன்னு இருக்கேன். இந்த மழையில துணி துவைக்கிறேன்ட்டு ஸ்ரீவாணி பாப்பா அவ கொடை எடுத்துட்டு வந்து எனக்கு புடிச்சிட்டு இருக்கா. இங்க பாருங்க, எந்த ஊர்லங்க கிடைக்கும் இந்த மாதிரி குழந்தை. அவர் நனைஞ்சிட்டு எனக்கு மழை வருதுன்ட்டு கொடை பிடிச்சிட்டு இருக்கா. துவைக்க வேணாம், நான் துணி துவைக்க வச்சு. நம்ம வீட்டு பின்னாடி லாரி நிக்குது இல்லைங்களா, அதனால அந்த லாரி சவுண்டு தான் உங்களுக்கு கேட்கும். ஏதாவது தப்பா நினைச்சுக்காதீங்க. மழை தூரிட்டு இருக்குன்னு கடகடன்னு போயிட்டு கொடை எடுத்துன்னு வந்துட்டாங்க. அவளால பிடிக்க முடியலன்னா கூட குழந்தை பிடிச்சிட்டு இருக்காள, அதுவே எவ்வளவு பெரிய விஷயம். எல்லாருக்கும் ஒரு ஹலோ ஹாய் சொல்லுங்கம்மா. யார் கொடைமா இது? ஆ, யார் வாங்கி கொடுத்தா கொடை? பாப்பானா வந்து அவங்க அப்பாவை சொல்றாங்க. அவங்க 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 அப்பா வந்து அவ பாப்பான்னு தான் சொல்றா. பாப்பானா அப்பான்ட்டு பாப்பான்னு சொல்றா. யார் வாங்கி கொடுத்தா கொடை? ஆயாவான். அப்பான்ட்டு இப்ப ஆயாவான். நானா கொடை யார் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு? ஸ்ரீவாணிமாக்கு ஆயாவா? எங்க வாங்கி கொடுத்தாங்க? அங்கேயா? எவ்வளோ கொடை? எவ்வளோ இது? நாலு ரூபாவா? சரி, பூவா சாப்பிட்றியா? சரி அங்கப்பா இரு, ஒரு நிமிஷம் இரு. பூவா சாப்பிட்றியா? வேணாம். ஐஸ் சாப்பிட்றியா? ஐஸு இங்கா குடிக்கிறியா? பூவா சாப்பிட்றியா? தோசை சாப்பிட்றியா? எதுவுமே வேணாமா. ஐஸ் வேணுமா இங்கா வேணுமா? பூவா சாப்பிட்றியா? ஆஹா வேணாம். எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
லலிதா, என்ன பண்ணுகிற?
என்ன நானா மருந்து ஊத்த போறேன் நானா பாப்பாக்கு.
அதுக்கு நீ என்ன பண்ணுகிற மருந்து ஊத்துறதுக்கு?
பாரு என்ன பண்றேன்னு. உன் பொண்ணுகிட்ட தினைக்கும் இப்படிதான் நான் மருந்து ஊத்துறதுக்கு இது பண்றதா இருக்கு, கஷ்டப்படுறதா இருக்கு.
அடிப்பாவியே, இப்ப நான் அந்த பிளாஸ்டிக் கவர் வச்சு என்ன பண்ண போற?
பாரு என்ன பண்றேன்னு ஒண்டி இரு. இது பாப்பாவுக்கு ப்ரஷ் பண்றதுக்கு வாங்கணும்ல அது.
என்ன அந்த கவர் அது உள்ள விட்ட?
ஆமா,
வேற என்ன பண்ண போற இப்போ? வேற
பாலாட்ல குத்தா கடிச்சிக்கிறா நானா, கடிச்சிக்கின்னு இந்த சைட்லாம் புண்ணாயிடுது, ரத்தம் வந்துடுது.
சரி,
அதனால என் கையை ரொம்ப கடிக்கிறா, என்னால முடியல. அதனால இது இந்த கவரு, இந்த பாலாடை, இது இந்த பிளாஸ்டிக் ஸ்பூனு
இப்ப அதெல்லாம் வச்சுக்கின்னு என்ன பண்ண போற?
அதெல்லாம் வச்சுக்கின்னு பாப்பா கையில படுக்க வச்சுட்டு ஊத்த வேண்டியதுதான். அப்ப என் கை வலிக்காது பாருங்க.
ஓ, அவ க கடிக்கிறாளா? அது மு- எத்தனை கவசம்?
நாலு கவசம்
சரி சரி, ஊத்து ஊத்து.
ஊத்து ஊத்துனா ஊத்தலாம் இரு. அதான் அழுது நின்னுக்கிறாங்க. அவளே குடிக்கிறேன்னு கேக்குறாப்பா, குத்தா குடிக்க மாட்டேன்றா.
ஆமா, குத்தா குடிக்க மாட்டேன்றா.
நீயே குடிக்கிறியா? இந்தா குச்சிடு குச்சிடு.
ஆ குச்சி. ஆ ஆ காட்டு, ஆ காட்டு, ஆ காட்டு, நானா ஆ காட்டு.
ஆ ஊத்திக்கோ, ஆ ஊத்திக்கோ. ஆ சொல்றியா ஸ்ரீவாணி? ஊ ஊ சொல்றியா ஸ்ரீவாணி? டாடா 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 டாடா.
ஏய் ஏய் ஏய்,
வானாவா மருந்து? வானாவா? யாரு கொடுக்க மருந்து மருந்து யாருக்கு கொடுக்கலாம்?
சரி, ஆ காட்டு, அப்படியே லதா, நீ குடு லலிதா, அப்படியே ஆட்டம்.
கீ ஊத்திடலாமா? ஆயா குத்துடலாமா? எப்படி படுக்க வச்சுன்னு கொடுக்கணும் ஆயாக்கு? எப்படி படுக்க வச்சுன்னு கொடுக்கணும் காட்டு. இங்க வா, அம்மாண்ட காட்டு வா. எப்படி படுக்க வச்சுக்கணும் ஆயாவை? பாப்பா கொடுக்கலாமா? பாப்பா கூட கொடுக்குவானாவா?
சரி,
எப்படி இப்படி கால் நீட்டிக்கணுமா? இப்படி நீட்டிக்கணுமா? இப்படி நீட்டிக்கணும். ஆயா படுக்க வச்சுக்கலாமா? கூப்பிட்டு எப்படி படுக்க வச்சுக்கலாம் ஆயாவை? காட்டு, நீ காட்டு, எப்படி படுக்க வச்சுக்கலாம்? பத்து காட்டு, நீ பத்து காட்டு.
நீ படு, நீ பத்துக்கோ, நீ பத்துக்கோ.
ஆயாவை எப்படி படுக்க வச்சுக்கலான்ட்டு சொல்லி கொடு அம்மாக்கு. பாப்பா கூத்தலாமா? இந்த பாப்பா கூத்தலாமா? ஊத்தலாமா? இப்ப அது எவ்வளவு அழகா குடிக்க போகுது நோண்டி பாரு.
எடி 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 எடி. ஐயோ குழந்தை. ஆ சரி, எடி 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 எடி. ஏ பாவடி குழந்தை வாயில. சரி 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 சரி, அழுவாத அழுவாதடி தங்கம்.